ஜெகத்குருவே சரணம். திக்கற்றோருக்கு தெய்வமாய், இருண்ட வாழ்வின் ஒளிவிளக்காய், வாடியோரின் வாழ்வில் வசந்தத்தை வாரி வழங்கும் எம் gururajar, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இச்சொற்ப வாழ்வில் இமைப்பொழுதும் உம்மை மறவா வரம் வேண்டுகிறோம். உம்மை வணங்கியோர் வாழ்வில் வளம் சேரட்டும்.
என்ன வரம் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்ன வரம் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும்.
உம்மை துதிப்போரின் துன்பங்கள் தூசாகட்டும். இப்பிரபஞ்ச உலகின் நிஜ நாயகனே, இவ்வுலகில் உள்ள அனைத்துயிரும் வாழ்வாங்கு வாழ உம்மை பிரார்த்திக்கிறோம். நின்னருள் ஒன்றே நித்தியம் என்று பட்டம் பதவி பணத்தை எல்லாம் பத்திய உணவாய் ஏற்கும் மனதை பாங்காய் எனக்கு நீயும் தந்தாய். ஜெகத்குருவே சரணம். gururajar பற்றி பேசுறதும் அவருடைய மகிமை பற்றி சொல்றதும் அதை நிறைய அன்பு நெஞ்சங்கள் இந்த மாதிரி கேட்குறதும் நிச்சயமாக இப்பிறவில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம்தான். ஆத்மார்த்தமான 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 ஆயிரம் ஆயிரம் கோடி நன்றிகளை அவருடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிப்போம். நேற்றைக்கு ஒரு பதிவு அரக்கோணத்தில் நான் வேறு ஒரு வேலையாக அரக்கோணம் சென்றிருந்த பொழுது அருமை சகோதரர் திரு ஜி வி சுரேஷ் சார் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர் வந்து அந்த இடத்துல ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காரு. அப்போ அவருடைய எபிசோடு ஒன்று வரப்போகுது, எடுத்திருக்கோம், அதை போட போகிறோம். அவர் நிறைய சேவைகள் செய்திருக்கிறார், மிக அற்புதமான சேவைகள்லாம் செய்திருக்கிறார், அவசியமான சேவைகள் செய்திருக்கிறார், மந்திராலயத்திற்கு செய்திருக்கிறார், நிறைய சொல்லலாம். அவரை பற்றி ஒரு தனிப்பட்ட பதிவு வரப்போகிறது. அவருடைய ஒரு சின்ன ஒரு ஒன் மினிட் ஷார்ட் ஒன் போட்டோம், நேற்று பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் என்ன போட்டிருந்தோம்னா, அவர் சொன்னதுடைய சாரத்தை நான் அந்த இடத்துல சொல்கிறேன். gururajar அது பிரார்த்திக்கும் போது சோதனை கொடுப்பார், gururajar சோதனை கொடுப்பார். அவர் ஏன் கொடுக்கிறாருன்னு தெரியல, ஆனால் சாய்த்து விட மாட்டார். சோதனை கொடுத்து சாய்த்து விட மாட்டார். அதன் பிறகு நீங்கள் மகிழத்தக்க ஒன்றை மகிழத்தக்க ஒன்றை சந்தோஷப்படும் அளவுக்கு ஒன்றை உங்களுக்கு ஒரு நன்மை தருவார், ஒரு வெகுமதியை தருவார், நன்மை தருவார் அப்படின்ற ரீதியில் அவருடைய ஒரு பதிவு போட்டிருந்தா நிறைய அன்பு நெஞ்சங்கள் அதை பார்த்துட்டு இருக்காங்க. அது
Rayaru நம்பி போனவங்க யாரும் மோசமே ஆனது கிடையாது சார். ஆனா கடுமையான சோதனை கொடுக்குறாரு, அது எதுக்குன்னு தெரியல.
ம்
ஆனா அதுக்காக சோதனை கொடுத்தா அவனை சாட்சி இல்லை, அவனை திடமா தான் நிக்க வச்சுட்டு இருக்காரு.
ம் சூப்பர். ஆ
அந்த திடமா நிக்க வைக்கும் போதும் சோதனை கொடுத்துட்டு இருக்காரு. சோதனை கொடுத்தா கூட அதுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு நன்மையை கொடுப்பார், வெளிச்சத்தை கொடுப்பார். முக்கியமா நன்மை கொடுப்பாருன்னா நம்ம போய் பணத்தை கேட்டு பணத்தை கொடுப்பாருன்னா பணம் இருக்கிற வழியை கொடுப்பார், பணம் தேட வேண்டிய வழியை கொடுப்பார். ஆஹ் நமக்கு முக்கியமா தெளிவு கொடுப்பார். அதான் முக்கியங்க. அந்த தெளிவு இருந்தால் தான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். ஒண்ணுமே இல்லாத இருட்டில் போய் போகும்போது ஐயா எந்த இடத்துல போறோம் எந்த இடத்துல போறோம், நம்ம கையில ஒரு ஒளி விளக்கா வந்து உட்காந்துருவார், இல்லை ஒளி ரூபமா அவர் முன்னாடி நடந்து போவார். இதுதான் நடக்கிறது.
நிச்சயம்தான் என்னப்பா rayaru வந்து இவ்வளோ சோதனை தராரு, இவ்வளோ கஷ்டம் தராரு அப்படின்னு தவிக்கின்ற அந்த அன்பு நெஞ்சங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் அந்த நிதானம் பிரதானம் அப்படின்னு சொல்லுவோம். நிதானம், பொறுமை. ஒரு செயல் ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த செயலின் முடிவு ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக இருக்கும். நம்ம அப்போ இப்படி போயிருந்தா, அப்ப எதிர்பார்த்த மாதிரி நடந்திருந்தா இப்படி ஆயிட்டு இருக்குமே, அப்படி ஆயிட்டு இருக்குமேன்னு யோசிக்காத வகையில் இது இப்படி நடந்ததுனாலதான் இப்படி இருக்கிறோம் நம்ம இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக gururajarுடைய பக்தர்கள் நிச்சயமாக சொல்லலாம் கண்டிப்பாக. அப்ப அவர் சொன்ன அந்த சொற்றொடர்ல என்னன்னா, gururajar சோதனை தருவார், சோதனை வரும். அவரை நீங்க ஆத்மாத்மாக பிரார்த்தி, சார் நாங்கள் உழைக்கிறோம், ஒர்க் பண்றோம், ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், இல்லை உடல் உபாதை இருக்கு, இல்லை வேற ஏதாவது ஒரு பண கஷ்டம் இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு, ஆனால் ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகள் செய்து கொண்டிருக்கிறோம், ஆனால் துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது, நாங்கள் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்களுக்கு ஒரு மாற்று மருந்தாக இருந்தது அவர் சொன்னது. நாம் போகக்கூடிய பா பாதை கூட மிக சரியான பாதையா இல்லை இருக்கணுங்க. அந்த நேரத்துல நாம் மிக சரியான திசையில் சென்று கொண்டு சரியானவைகளை செய்து கொண்டு நமக்கு தெரியும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எப்படி போயிட்டு இருக்கோம். நாம் ரொம்ப வந்து ஒரு நியாயவாதியாக சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்ட வகையில் நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம அப்படிதான் போயிட்டு இருக்கோம். நம்மளுடைய முயற்சிகளும் நம்முடைய தேவைகளும் அதற்குள்ளாக அந்த வட்டத்திற்குள்ளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாங்கள் gururajarஐ பிரார்த்திக்கிறோம், அதனையும் மீறி அந்த துன்பங்கள் வருது அப்படின்ற போதுதான் இந்த சொற்றொடர்கள் நிச்சயமாக பொருந்தும். நம்ம போற ரூட்டே சரியான ரூட் கிடையாது, நம்ம நம்முடைய டெஸ்டினியே சரியா இல்லை அப்படின் போது நிச்சயமாக அவைகள் பொருந்தாது. அதோடு மட்டும் இல்லாம தொடர்ந்து பிரார்த்தித்து கொண்டிருக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த கர்மாவை பத்தி சொல்லியிருக்கோம். நம்ம கர்மா சிலவைகள் நிச்சயமாக அவற்றை அனுபவித்து தான் தீர வேண்டும் அப்படிங்கிற சூழல் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்போது நாம் வந்து ஒரு guru bakthi அப்பதான் நாடுவோம். அவர்கிட்ட நம்ம போயிட்டு பிரார்த்தனை பண்ணும்பொழுது, இல்லை அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கர்மாவால் அதனை நாம் அடைந்தே தீர வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் கூட அவருடைய பக்தியும் அருளும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த கர்மாக்களின் அந்த பாதிப்பை நிச்சயமாக குறைத்து கொடுக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைச்சி கொடுக்குங்க. அது நம்ம ஒரு செயல் நடந்தாதான் அதை பத்தி நூறு பர்சன்ட் உணர்றதுன்னு கிடையாது. அந்த செயல் நடக்கவே இல்லைன்னா கூட அது நடந்திருந்தா என்ன இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நாம் அதுல இருந்து வந்த பல தரப்பட்ட துன்பங்களிலிருந்து நம்ம காப்பாற்றப்பட்டு வந்திருக்கலாம். இப்ப நான் என்ன சொல்றேன்னு வச்சுக்கோங்க, பலதரப்பட்ட விஷயங்களிலிருந்து நான் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அந்த விஷயமே என் செவிகளுக்கு வந்திருக்காது, என்னுடைய உணர்வுகளுக்கு வந்திருக்காது. அந்த உணர்வு ஜஸ்ட் எட்டி தலை தூக்கி பார்த்தால்தான் அதுக்கு நம்ம தெரிஞ்சுக்க முடியும், ஓ இது மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு இந்த இடத்துல, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பல்வேறு வினைகளை பல்வேறு சூழ்நிலைகளை நீங்கள் gururajarஐ வணங்கும் பொழுது அவை உங்களிடம் நெருங்கியே இருக்காது. அதே அரக்கோணம்ல அந்த அங்கே மடம் தவயோகராயர் அப்படிங்கிற ஆலயம் அந்த இடத்தில் இருக்கிறது. அது பெண்ணாகரத்திலிருந்து ஒரு பிருந்தாவனம். அந்த பிருந்தாவனம் அங்கிருந்து அந்த இடத்துக்கு புலம் பெயர்ந்து அங்கிருந்து இடம் பெயர்ந்து gururajar இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார். அது ஒரு தனி கதை, நம்ம ஏற்கனவே பழைய எபிசோட்ஸ்ல அதை பற்றி பார்த்துருக்கோம், அது இருக்கட்டும். ஒரு முறை அந்த ஆலயம் கட்டி கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரம் தான் நினைக்கிறேன், அப்போ நாங்கள் போயிருந்தோம் அந்த இடத்துக்கு. அங்கே அவர்கள் வந்து எப்பவுமே திரு சுரேஷ் சார் என்ன பண்ணுவாருன்னா, நிறைய மருந்துகள், அவர் வந்து மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறதுனால நிறைய மருந்து பெட்டிகள், விதவிதமான மருந்துகள், வெவ்வேறு விதமான நோய்களுக்கு உண்டான மருந்துகள் நிறையா ஒவ்வொரு மருத்துவர்களிடமும் இந்த மாதிரி மருந்து கம்பெனிங்கிட்டையும் போயிட்டு இவர் யாசகம் பெற்று கேட்பார். அங்கே போயிட்டு, சார் இந்த மாதிரி வந்து மருந்துகள் வேணும், mantralayத்தில் ஒரு மருத்துவமனை இருக்கிறது, அங்கே நிறையா வந்து மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதேனும் உபயோகப்படக்கூடிய வகையில் உங்ககிட்ட இருக்கிற மருந்தை கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னா, சில பல மாதங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு இடமாக சென்று அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு ஒரு நாள் பார்த்து அந்த நாளிலே ஒரு வாகனத்தை அமர்த்தி கொண்டோ அல்லது வந்து கொரியர் மூலமாகவோ அது ஒட்டு மொத்தமாக மொத்தமாக அந்த மருந்துகளை கொண்டு சென்று mantralayத்தில் சேர்த்து விடுவார். அங்கே ஒரு மருத்துவமனை இருக்கிறது. அந்த இடத்துல அங்கே இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு, நோயாளிகளோ பயனாளிகளோ அவர்களுக்கு வந்து உபயோகப்பட்டு கொண்டிருக்கும். சரி, இது ஒரு கதை. இதெல்லாம் இதை பற்றிலாம் அவர் வந்து அடுத்த எபிசோட்ல வந்து சொல்ல போறார், உங்ககிட்ட அதை பற்றி பேச போறோம் நம்ம அவர்கிட்ட. இப்போ இது என்ன கதை இந்த இடத்துல நான் சொல்ல வரேன்னா, ஒரு முறை அந்த கோயிலிருந்து அங்கிருந்து கிளம்புறங்க, அரக்கோணத்துக்குள்ள அவங்களுடைய மடம் இருக்குது, ஒரு கோயில் இருக்கு. அந்த இடத்துல இருந்து மருந்து பெட்டிகள், உணவுப் பொருட்கள் நிறைய உள்ள அந்த வேன்ல வந்து ஃபுல்லா இருக்குது. ஏற்றிட்டு நண்பர்கள் எல்லாரும் உட்காந்துட்டு அங்கிருந்து mantralayam கிளம்புது. அந்த வண்டி mantralayத்துக்கு கிளம்புறதுக்காக வந்து கிளம்பி, அது வந்து ஒரு ஓப்பன் பிளேஸ் தான், ஒரு ஓப்பன் பிளேஸ், நீண்ட நீண்ட தூரம் வரைக்கும் தெரியும், வெளியே பிளாட்ஸுங்கெல்லாம் இல்லை அந்த இடத்துல. அந்த நேரத்தில் அங்கிருந்து வந்து அந்த வண்டி எடுத்துட்டு வந்துட்டே இருக்கோங்க. அது வந்து ஓப்பன் பிளேஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அது ஒரு வயல்வெளி தான். அது ஒரு மாடுகள் வந்து இந்த கோமாதா மாடுகள் பசுக்கள் எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து புல் மேய்ந்து கொண்டு இருக்கிறது. ஒரு இடத்துல இந்த வாகனம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த பசு கூட்டத்திலிருந்து அந்த மாடுகள் நிறைய மேய்ந்துட்டு இருக்கு. அது மேய்ச்சல் இடம் இடம் அந்த இந்த பிளேஸ்லாம். அங்கிருந்து ஒரு பசு மாடு அந்த இடத்திலிருந்து வேகமா இந்த வண்டியை நோக்கி ஓடி வருதுங்க. இது நான் இருக்கிறேன் அவர்களோட அந்த நேரத்துல. அது எங்கேயோ வேற எங்கேயோ ஓடி போகுதுன்னு பார்த்துட்டே இருந்தா அது நேரா இந்த வண்டியை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. இந்த வண்டியை வந்து டிராவல் ஆயிட்டு இருக்கு, மூவ் ஆயிடுச்சு, மூவ் ஆகி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. எங்கன்னா அந்த வளாகத்துல அந்த ஏரியால இருந்து இன்னும் வரல. நான் சொன்னேன் இல்லையா, ஓப்பன் பிளேஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்துட்டே இருக்கு. அந்த தூரத்திலிருந்து அந்த கூட்டத்திலிருந்து ஒரு பசு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் என்ன பண்ணாரு, இங்க நம்ம நம்ம நண்பர்கள்ல ஒருத்தர் அவர் என்ன பண்ணாரு, வண்டி நிறுத்துங்க அப்படின்னு சொன்னார். வண்டி நிறுத்துங்க, ஒரு கோமாதான் வருது அப்படின்னு சொன்னார்.
அந்த பசு நேராக வந்து என்ன பண்ணுச்சு, இதெல்லாம் வந்து நம்பவே முடியாது. இதெல்லாம் சொல்லும் போது கேட்கும்போது இப்படிலாம் கூட நடக்குமா, உன் எக்ஸ்ட்ரா எதனா எக்ஸ்ட்ரா இதில் எதனா பூச்சி எதனா போட்டு நம்ம சொல்கிறோமா எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். நான் அங்கிருந்தேன் அந்த நேரத்தில், அந்த குழுவினரோடு நான் இருந்தேன். வண்டி கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். அந்த கடைசியில் அது வேற எங்கேயோ போகுதுன்னு நினைச்சா அந்த பசு நேராக இந்த வண்டியை நோக்கி தான் வந்தது. வந்துட்டு அந்த வண்டி அங்கே இந்த இடத்துல நிறுத்தணும். நிறுத்தினோன்னா நேராக அந்த பசு, அந்த கோமாதா என்ன பண்ணுச்சு, நேராக முன்னாடி வந்து அந்த வேனில் ஃப்ரண்ட்ல வந்து ஒரு பேனர் கட்டியிருந்தாங்க. அதில் வந்து ராகவேந்திர சுவாமிகளுடைய படம் இருந்தது. அந்த இடத்துல முன்னாடி ஃபோட்டோ மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்க. நேராக அங்கே வந்ததுங்க. வந்து அந்த வேன் கிட்ட வந்து தன் தலையால் முட்டி அது ஏதோ சும்மா கிட்ட போய் ஒரு டச் பண்ணிட்டு அங்கிருந்து உடனடியாக அந்த இடத்துல இருந்து நகர்ந்து சென்று விட்டது. இது என்ன சொல்லுவீங்க இதுக்கு? இது ஏன் வந்தது, எதுக்கு வந்தது? சரி, முன்னாடி ஏதோ அதுக்கு புல் இருக்கிற மாதிரி தெரியுது, இல்லை சாப்பிட்ற பொருள் மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாலும் ஒன்று கிளம்பும் போது அந்த இடத்துல முதல்ல வந்திருக்கும். அது அப்பவும் வரல. நாங்கள் அந்த வண்டி எங்கேயோ போயிட்டு இருக்குது, அந்த வண்டி எங்கேயோ, அந்த பசுக்கள் அந்த கூட்டம் அது எங்கேயோ இருக்கு, ரெண்டுத்துக்கும் கனெக்ட் ஆகி அங்கிருந்து வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஆசி கொடுத்து அனுப்பியது போல் அந்த இடம் அமர்ந்து இருந்தது அந்த நேரத்தில், அந்த சுச்சுவேஷன். அதை பற்றி அங்கே இருக்கக்கூடிய ஒரு அண்ணாச்சி அவர்கள் அதை பற்றி சொல்றார் பாருங்க. அவரும் அதில் ஒருவராக இருந்தார்.
வேனில் ஒரு இருபது பேர் வேனில் வந்தோம். நான் முன்னாடி, நான் சுரேஷ் சாரு, அவர் கணபதி சார் எல்லாம் வேனில் முன்னாடி உட்காந்தான். யதார்த்தமாக திரும்பி பார்த்தேன், ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பெரிய ஒரு மாடு மேய்ஞ்சி, மாடுகள்லாம் கூட்டமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு கோமாதாலாம். அதுலேருந்து ஒரு ஒரு ப்ரௌன் கலர் ப கோமாதா வேகமாக எங்கள் வேனை நோக்கி ஒடியா ஒடியாந்தது. அதாவது நாங்கள் ஒரு திசையை போகிறோம், அது ஆப்போசிட் திசையில் சைடுலேருந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் உடனே பக்கத்தில் இருந்த சுரேஷ் சார்ட்ட, சார் ஒரு கோமாதா நம்மளை நோக்கி ஒடியாந்துக்கிட்டு இருக்கோம், வண்டியை ஸ்லோ பண்ண சொன்னான். நேராக வந்து வண்டியை பிடிச்சி வண்டிக்கு முன்னாடி வந்து நின்று அதில் ராகவேந்திரர் பேனர் கட்டியிருந்தான், mantralayam த்துக்கு போகிற வண்டி. அதில் ம அன்னதானத்துக்குள்ள பொருட்கள், மெடிக்கல் கேம்புக்குள்ள மருந்துகள் எல்லாம் ஏற்றி போய்கிட்டு இருந்தோம். நேராக வந்த கோமாதா வண்டிக்கு முன்னாடி, வண்டி நின்றுச்சு. வண்டிக்கு முன்னாடி வந்து வண்டி போட்டு அந்த பேனரை மோண்டு பார்த்துட்டு திரும்ப என்ன வேகத்தில் ஓடியாந்துச்சு அதே வேகத்தில் திரும்பி ஓடிச்சு. என் உடம்பெல்லாம் அப்படியே அந்த மாதிரி நான் உணர்வே அறுபத்தி இதை சந்திக்கும் பொழுது அறுபத்தி நாலு வயசு இருக்கும் அன்னைக்கு. அந்த மாதிரி நான் அறுபத்தி நாலு வயசில் அந்த உணர்வை நான் இது வரைக்கும் அனுபவிச்சு, பிறந்ததுலேருந்து அனுபவிச்சதே கிடையாது. அந்த அதுதான் நாங்கள் அவரை கண் கண்ட தெய்வம், அன்னைக்கு கண் கூட காத்தேன். திரும்பி கையில் உடனே ஒரு பிஸ்கட்டும் ரெண்டு வாழைக்காய் கிடச்சிச்சு. கொண்டுக்கிட்டு ஓடனே என்னால் ஓட முடியலை. பக்கத்து வேனில் ஓட என்னென்னாச்சுன்ட்டு ஒருத்தர் ஓடியாந்தார்.
முத்து, ஆட்டோ முத்து, இதை எப்படியாவது அந்த கோமாதத்தை கொண்ட சேருன்னு சொன்னேன். அவரும் ஓடினாரு, அது கூட்டத்தில் போய் சேர்ந்துருச்சு. அந்த கொண்டை போட்டால் எடுத்து அதை சாப்பிட்டுச்சு. அன்னைக்கு ராகவேந்திரர், அதை தான் நான் முத முதல்ல கண் கூட கண்ட கோமாதா வடிவில் ராகவேந்திரர் கண்டேன்.
ஸோ கேட்டிருப்பீங்க, கேட்டிங்கல்ல, இது நடந்தது. தன்னை நம்புகிற ஒரு பக்தனுக்கோ அல்ல பக்தைக்கோ கண்டிப்பாக துன்பத்தை தரணும், கஷ்டத்தை தரணுன்ட்டு எந்த குருமார்களும் நினைக்க மாட்டார்கள். அதுலேயும் நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் ஒரு மனிதனாகவே வாழ்ந்து ஒரு லௌகிக வாழ்க்கையிலிருந்து ஒரு மனிதன், ஒரு சாதாரணமான மனிதன் என்னென்ன துன்பங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு அனுபவிப்பானோ அதெல்லாம் அனுபவித்த பிறகுதான் அவர் சந்நியாசம் ஏற்றார். நிச்சயம் ஒரு மானிடனுடைய துன்பங்கள், ஒரு மனிதனுடைய துன்பங்கள் என்ன துன்பங்கள்ன்றது அவரை விட அதிகமாக தெரிந்திருப்பவர்கள் யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா ஒருத்தர் சொல்வார் அவருடைய காணொலியில. நிச்சயமாங்க. அதனால சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையில் நாம் பொறுத்து கொண்டு அவர் மேல் பக்தி கொண்டு தொடர்ந்து அவரை தியானித்து அவரை பிரார்த்தித்து அடுத்தடுத்த கட்ட முயற்சியில் அடுத்தடுத்த பணிகளில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக அதற்குண்டான வடிகால் நிச்சயம் கிடைக்கும். அதற்குண்டான சோதனைகள் மாறி அது சாதனைகளாக மாற்றப்படும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே.